ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டுருக்குன்னே சொல்லலாம். நம்ம நம்ம சந்திரகலா நம்ம காளியம்மாவை பார்க்குறதுக்காக அந்த ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு நம்ம காளியம்மா கிட்ட நான் எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி கார்த்தி பையன் வெளியில் வந்துட்டான், அவன் வந்து வீட்டுக்குள்ளே வந்து இந்த அட்டகாசம் பண்ணிகிட்ருக்கான், என்னால் என்ன பண்ணுறதுனே தெரியல அத்தை, எனக்கு ஒரு மாதிரி குழப்பமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காளியம்மா கிட்டேயும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் காளியம்மா கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் மூணு பேருக்கும் ஜாமீன் கிடச்சிச்சு அத்தை, அதனால எனக்கு ரொம்பவே அது ஒரு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத மருமகளே, அவனை வீட்டுக்குள்ளே வச்சு அவனை ரொம்பவே துன்புறுத்தினான், அப்போ தான் அவன் ஓட ஓட வெளியில் தெறிக்க ஓடுவான், எங்களை ஓட விட்டான்ல, அந்த பாம்பை வச்சதுனால தான் நாங்கள் அந்த ஸ்டேஷனுக்கே வந்தோம், இப்போது அது உள்ளே வந்துட்டு எப்படி வெளியில் வரதுன்னு தெரியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்தோம், ஆனாலும் நீ எங்களை வந்து ஜாமீனில் எடுத்துட்டல, நீ இதுக்கு மேலே கவலைப்படாத, இனிமேல் நாங்கள் உன் கூட இருந்து அவனை எப்படி வெளியில் அனுப்பலான்றத இந்த வாட்டி நம்ம கரெக்டாக அந்த விஷயத்த நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காளியம்மா நம்ம ரேவதிக்கு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ரேவதியும் சரிங்க, நான் இப்படியே வீட்டுக்கு கிளம்புறேன், நீங்களும் பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மாவை அனுப்பி வச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வராங்க. இந்த பக்கம் நம்ம ரேவதி கார்த்திகிட்ட போய் பேசிட்டு இருக்காங்க. கார்த்தி, நீ வந்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து அவங்களோட ஆழமான அந்த காதலை வந்து அவங்க கிட்ட வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் தான் வந்துட்டல, இனிமே நீ எதுக்கும் அழுவவே கூடாது சரியா, நான் வந்து பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம நம்ம ராஜராஜனும் நம்ம மயில் வாகனமும் வந்து பார்க்குறாங்க. இந்த மாதிரி வந்து மாப்பிள்ளை நீங்கள் வந்தது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம், நீங்கள் சொன்ன மாதிரி உள்ளே வந்துட்டீங்க, இதுக்கப்புறம் இந்த சந்திராவோட ஆட்டத்தை நம்ம அடக்கணும், இந்த சந்திரா நாளுக்கு நாள் இவளோட அட்டூழியம் அநியாயம் வந்து போய் போயிட்டே இருக்குது எல்லையே இல்லாமல், அதனால எங்களுக்கு ரொம்பவே பயமாக இருந்தது, இப்போ நீங்கள் வந்துட்டீங்களா மாப்பிள்ளை, நீங்கள் வந்து இதெல்லாம் செஞ்சிருவீங்கன்னு எனக்கு ரொம்பவே தைரியம் வந்துருச்சு அப்படின்றாங்க. அதுக்கு கார்த்தி, நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, நான் தான் இருக்கல, எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது மயில் வாகனமோ அது எங்களுக்கு தெரியாதா, நீங்கள் எதுவாக இருந்தாலும் இருக்கும் போது எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும், நீங்கள் இல்லாத நாட்களை எங்களால் நினச்சி கூட பார்க்க முடியல, இந்த சின்ன அத்தை தான் ரொம்பவே அட்டூழியம் அநியாயம் பண்ணிட்டாங்க, இனிமேல் எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது கார்த்தி சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாரும் கீழே போங்க, இல்லைனா அத்தை நீங்கள் என்கிட்ட பேசுகிறத பார்த்தா ரொம்பவே வயித்தெரிச்சல் படுவாங்க, அதுவும் இல்லாமல் நம்ம ஏதாவது பிளான் போடுறோம்னு சொல்லிட்டு அவங்க உஷாராயிடுவாங்க, அதனால நீங்கள் ரெண்டு பேரும் கீழே போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரேவதியும் கீழே போ ரேவதி, நான் வரேன் கீழே கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் ரேவதியும் கீழே போகிறாங்க. அப்புறம் கார்த்தி வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சந்திரகலாவும் சாமுண்டீஸ்வரியும் ஒரு திட்டத்தை போடுறதுக்காக ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்காங்க. அக்கா, இவன் வீட்டுக்குள்ளே வந்தது எனக்கு பிடிக்கவே இல்லைக்கா, ஏதாவது ஒன்று பண்ணி இவனை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும், அப்போ இவனை என்ன பண்ணால் இவன் வெளியில் போவான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா பழையபடி நம்ம கார்த்திக்கு டிரைவர் வேலையே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட ஒரு யோசனை சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற, அதெல்லாம் அவன் செய்வானா, இப்போ தான் அவன் பெரிய பணக்காரனாச்சே, அவன் எப்படி இந்த வேலையெல்லாம் செய்வான்? அக்கா, இந்த வீட்டில் இருக்கணும்னா அவன் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் அவன் தங்குறதுக்கும் நம்மளுக்கு காசு கொடுக்கணும், அப்போ அவன் இந்த வேலையெல்லாம் செஞ்சால் மட்டும்தான் இந்த வீட்டுக்குள்ளே இருக்க முடியும், நீ ஆர்டர் போடு, அவன் செய்யணும், செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம கார்த்திகிட்ட நம்ம ஈஸ்வரி என்ன பண்ணுறாங்கன்னா அதிகாரமாக ஏ டிரைவர் இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது இதை கேட்ட ரேவதி ரொம்பவே கொதிச்சு போயிடுறாங்க அந்த இடத்துல. அப்போ நம்ம கார்த்தியும் சொல்லுங்க அத்தை அப்படின்றாங்க. என்ன அத்தை கித்தெல்லாம் கூப்பிட்ற, அத்தையை அத்தையை தானே கூப்பிட முடியும், நான் உங்கள் வீட்டுக்காரோட தங்கச்சி பையன், அப்போ எனக்கு நீங்கள் அத்தை தானே, அப்படி தானே கூப்பிட முடியும் அப்படின்னு சொல்லும் போது இதெல்லாம் கேட்டுட்டு எல்லாருமே ரொம்பவே சிரிச்சிடுறாங்க. நம்ம ஈஸ்வரிக்கும் அவமானமாகிடுது அந்த இடத்துல. இனிமேல் எந்த ஜென்மத்துக்கும் நீ என்னை அத்தைன்னே கூப்பிடக்கூடாது. அப்படியே அத்தை, நான் உங்களை அப்படி தான் கூப்பிடுவேன், உங்களுக்கு அதுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் காதை பொத்திக்கங்க அப்படின்னு சொல்லி அப்படின்னு நம்ம கார்த்தி இப்போது ரொம்பவே மாசாக பேசிகிட்டு இருக்காருன்னே சொல்லலாம். நம்ம கார்த்தி பழைய கார்த்தியாக இல்லாமல் இப்போ ஒரு புது கார்த்தியாக வந்து இறங்கியிருக்காருன்னே சொல்லலாம். இனிமே தான் நம்ம கார்த்தியோட ஆட்டத்தை நம்ம ஈஸ்வரியும் சந்திரகலாவும் பார்க்க போகிறாங்க. இதை கேட்டு சந்திரகலா பாருக்கா உன்னையே எப்படி பேசுகிறான் அப்படின்ட்டு ஏற்றி விட்டுட்டே இருக்காங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இதெல்லாம் விடு, நான் இப்போ உனக்கு ஒரு வேலை வச்சுருக்கேன், நீ அந்த வேலையை நீ செஞ்சு தான் ஆகணும் அப்படின்றாங்க. என்ன வேலை அத்தை? பழையபடி இந்த வீட்டில் நீ டிரைவர் வேலை செய்யணும், அதுவும் இல்லாமல் இந்த வீட்டு வேலை எல்லாத்தையும் நீ தான் எடுத்து போட்டு செய்யணும். அதனால் நான் உனக்கு போகிற சாப்பாட்டுக்கும் வீட்டில் தங்குறதுக்கான இதுவை வந்து நீ வந்து இது பண்ணணுன்னா இந்த வேலையெல்லாம் நீ செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம கார்த்தி கேட்குறாரு இந்த சந்திரகலாவை பார்த்து, என்ன சின்னத்தை இதெல்லாம் இதெல்லாம் உங்களோட வேலையா? ஏன்னா அத்தை இந்த அளவுக்கு யோசிக்கக்கூடியவங்களே கிடையாது. அத்தை அத்தையை இந்த அளவுக்கு ட்விஸ்ட் பண்ணி விட்டுறவங்களே நீங்கள் தான், உங்களால் மட்டும்தான் இந்த வேலையெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி சந்திரகலா கிட்ட கேட்குறாங்க. அப்போ சந்திரகலா, ஏ டிரைவர், இது எங்கள் அக்காவோட வேலை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எங்களால் நம்ப முடியாது. அதுவும் இல்லாமல் அங்கே வேலை செய்கிறவங்களை எல்லாரையும் கூப்பிட்றாங்க நம்ம சந்திரகலா. இந்த மாதிரி நீங்கள் இந்த வீட்டில் இனிமேல் வேலை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது, உங்களுக்கு இந்த வீட்டில் வேலை கிடையாது அப்படின்னும் போது அங்கே இருக்கிற வேலையாட்கள் எல்லாருமே ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, நாங்கள் ஏதாவது தப்பு ஏதாவது செஞ்சுருந்தா எங்களை மன்னிச்சிருங்க, வேலையை விட்டு மட்டும் எங்களை தூக்கிடாதீங்க, உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை, உங்கள் மேலே எனக்கு எந்த கோவமும் இல்லை, இந்த வேலையை செய்யறதுக்கு இன்னொரு ஆள் வந்துட்டாங்க, அதனால உங்களுக்கு அந்த அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திரகலாவும் நம்ம சாமுண்டீஸ்வரியும் அவங்க எல்லாரையும் அனுப்பி வச்சுறாங்க. இதெல்லாம் கேட்ட ரேவதி, அம்மா நீங்கள் செய்யறது ரொம்பவே தப்பு, அவர் அவர் கீழே பார்த்தீங்கன்னா ஆயிரம் பேர் வேலை செய்கிறவங்க இருக்காங்க, அவரை நீங்கள் இந்த அளவுக்குலாம் கஷ்டப்படுத்துறது என்னால் பார்த்துட்டு இருக்க முடியாது அப்படின்னும் போது ரேவதி கிட்ட நம்ம கார்த்தி சொல்கிறாங்க, ரேவதி நீ இதெல்லாம் வந்து யோசிக்காத, இதை பற்றிலாம் அவங்க என்னை கஷ்டப்படணுன்றதுக்காக தான் இந்த வேலையை விடுறாங்க, நான் எப்படியோ ஓடிடுவேன் அப்படின்னு நினைக்கிறாங்க, அவங்க திட்டம் ஒரு நாளும் பழிக்க நான் விட மாட்டேன், இது அத்தைக்கும் மருமகனுக்கும் நடக்கிற போரா போராட்டம், அதனால நீ எதை பற்றியும் கவலைப்படாத, எல்லாத்தையும் நம்ம தவிடுபடி ஆக்கிடலாம் அப்படின்னு சொல்லும் போது நம்ம ரேவதி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதை கேட்டுட்டு அமைதியாக இருந்துடுறாங்க. ஏன்னா கார்த்தி எதை செஞ்சாலும் நம்ம நல்லதுக்கு தான் செய்வாங்க, அதனால கார்த்தி இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு திட்டம் வச்சுருக்காங்கன்ட்டு நம்ம ரேவதி புரிஞ்சுக்கிட்டே அமைதியாயிடுறாங்க அந்த இடத்துல. இந்த பக்கம் நம்ம சந்திரகலா ரொம்பவே கோவப்படுறாங்க. என்ன இவன் எந்த வேலை சொன்னாலும் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தலையாட்டுறான், என்ன பண்ணுறது இவனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம சாமுண்டீஸ்வரியும் அமைதியாக விட்டுட்டு போயிடுறாங்க, இனிமேல் இந்த வேலையெல்லாம் நீ தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாப்பிட்றதுக்காக டைனிங் டேபிளுக்கு வராங்க. அப்போ ரேவதி கார்த்திக்கு டைனிங் டேபிளில் பரிமாறதுக்காக ரெடியாக வராங்க. அப்போ சந்திரகலா சொல்கிறாங்க, ஏய் டிரைவர், நீ கீழே தான் உக்காஞ்சி சாப்பிட்ணும், அதனால நீ வந்து வேலைக்காரன், அதனால நீ கீழே தான் உக்காஞ்சி சாப்பிட்ணுன்னு அதிகாரம் பண்ணுறாங்க. அப்போ ரேவதி சொல்கிறாங்க, சித்தி இதோட உங்களோட அளவை லிமிட்டை கிராஸ் பண்ணாதீங்க, இதுக்கு மேலே நிறுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி சொல்கிறாங்க, விடு ரேவதி, கீழே உக்காஞ்சி சாப்பிட்டாதான் ரொம்பவே நல்லதான், அது தெரியுமா உனக்கு? மேலே உக்காஞ்சி சாப்பிட்றவங்களுக்கு அசிடிட்டி ப்ராப்ளம் எல்லா ப்ராப்ளமே வருமா, அதனால தரையில் உக்காஞ்சி சாஷ்டாங்கமாக உக்காஞ்சி சாப்பிட்டாதான் உடம்புக்கு நல்லதான், அதனால் நான் வந்து கீழேயே உக்காஞ்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் கீழேயே உக்காஞ்சிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ஈஸ்வரி ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இவங்களுக்கு அகேன்ஸ்டாக நம்ம கார்த்தி கூட உட்காந்து சாப்பிட்றத பார்த்துட்டு நம்ம சந்திரகலா ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க. என்ன பண்ணாலும் இந்த கார்த்திக்கு தான் எல்லாருமே சப்போர்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திரகலா அந்த நேரத்தில் கோவப்பட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம கார்த்தியை பார்த்து எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. என்ன மாப்பிள்ள ரொம்பவே சந்தோஷமாக இருக்க? ஆமாம் ஆமாம், நம்ம சாப்பிட்டு நீயும் வந்து உட்காந்து சாப்பிடு ரேவதி அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியும் கூப்பிட்டு சாப்பிட வைக்கிறாங்க. இந்த பக்கம் ரேவதி கிட்ட பேசுகிறாங்க. ரேவதி, நம்ம சாப்பிட்டு ஒரு வாட்டி நம்ம நடந்து போயிட்டு வரலாமா, ரொம்ப நாள் ஆச்சுல்ல இதெல்லாம் நம்ம பண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் கார்த்தி, நம்ம இதெல்லாம் பேசி தனியாக பேசி ரொம்ப நாள் ஆகுது, நம்ம எல்லாருமே ஒன்றா போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒன்றா போகிறாங்க. இதை பார்த்த நம்ம சாமுண்டீஸ்வரி ரொம்பவே கடுப்பாயிட்டு உக்காஞ்சிட்டு இருக்கும்போது நம்ம சந்திரகலா சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. அக்கா, இதுக்கு மேலே விட்டால் இதுக்கு வேலைக்கே ஆகாது, இதுக்கப்புறம் நம்ம வேற எதனா திட்டம் போட்டால் தான் உண்டு. இப்போது இவங்க எல்லாருமே ஒன்றா போயிட்டு வந்துட்டு இந்த கார்த்தியும் ரேவதியும் ஒரே ரூமுக்குள்ளே இருப்பாங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, அதனால ஒரு ஒரு ஐடியா பண்ணலாமா அப்படின்றாங்க. என்ன சந்திரா, என்ன பண்ண போகிற இப்போ அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நான் ஒரு சாமி ஆடுறவங்கள கூட்டிகிட்டு வரேன், அவங்கள கூட்டிகிட்டு வந்து இந்த வீட்டில் கெட்டது இருக்குது, அதனால கொஞ்ச நாளைக்கு எல்லாருமே தள்ளி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ட்ராமாவை போடுறேன்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி கூட்டிகிட்டு வா, இப்போ என்னதான் நடக்குதுன்னு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுபடியும் வந்து கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி ஒரு வீட்டில் கெட்டது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுனால எல்லாருமே வந்து இது அடுத்த திட்டமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் வாகனமோ நம்ம கார்த்திகிட்ட சொல்கிறாங்க. அங்கே அந்த ஆள் வந்து சாமியாடி சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் நல்ல நேரம் இல்லை, அதனால நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேரக்கூடாது, அதனால கொஞ்ச நாளைக்கு நீங்கள் தள்ளி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரேவதி சொல்லுவாங்க, இதெல்லாம் நீங்கள் முன்னாடியே ஏற்பாடு பண்ணுவீங்கன்றது எனக்கு தெரியும், அதனால தான் நான் முன்கூட்டியே ஒரு விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்கேன். உங்களுக்கு முன்னாடி நான் ஒரு பெரிய குறி சொல்லுறவரை பார்த்துட்டு தான் வந்திருக்கேன், அவர் சொன்னால் எல்லாமே பலிக்குமா, இப்போ எனக்கும் கார்த்திக்கும் நல்ல நேரம் தானா, அதனால நடக்கிறதெல்லாம் நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நான் குறிச்சிட்டு வந்திருக்கேன், அதனால எங்களுக்கு அதை பற்றி கவலை கிடையாது. ஏன்னா எங்கள் அம்மா எந்த எக்ஸ்ட்ரீம்க்கு வேணாலும் போவாங்க என்னையும் கார்த்தியும் பிரிக்கிறதுக்காக, அதுக்காக தான் நான் முன்னாடியே இந்த விஷயத்த பண்ணிட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திரகலாவுக்கும் ஈஸ்வரிக்கும் ஆப்பு வச்சுட்டாங்கன்னே சொல்லலாம் நம்ம ரேவதி. இதுக்கு இதுக்கப்புறம் கதை எப்படி விறுவிறுப்பாக போகிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களோட கமெண்ட்களை என்னோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படியே வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே என்னோட சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.